அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நம்ம இன்றைக்கி மொச்சக்காய் குழம்பு வைக்கலாம் வாங்க. ஒரு கால் கிலோ மொச்சக்காய் உரித்து க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சாச்சு. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் நீளமாக கீறி வச்சுருக்கு, ஒரு அஞ் ஒரு அஞ்சு பல் பூடு உரித்து வச்சுருக்கு, ஒரு வெங்காயம் தாளிக்கிறதுக்கு நறுக்கி வச்சுருக்கு, கொஞ்சம் மல்லித்தழை, அப்புறம் குழம்புக்கு ஒரு ஒரு சில்லு தேங்காய் நறுக்கி வச்சுருக்கு, சீரகம் ஒரு ஸ்பூனு, ஒரு பத்து சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கு, ஒரு தக்காளியை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கு. இதை பூராமே அப்படியே ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிற வேண்டியதுதான். அவ்வளோதான். இனிமேல் வாங்க நம்ம குழம்பு எப்படி வைக்கலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ தேங்காயை பேஸ்ட்டாக அடிச்சிட்டு வந்தாச்சு. அரைப்பட்டுருச்சு நல்லா. ஒரு அரை சைஸ் லெமன் சைஸ் புளி ஊற வச்சுருக்கோம். இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அரை ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் வெந்தயம், ஜீரகம் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வர்ற அந்த நேரம் அந்த வெள்ளைப்பூடு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மிளகா அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கிடுவோம். ஒரு கருவேப்பிலை, ஒரு கொத்து, வெள்ளைப்பூடு நல்லா அந்த மாதிரி பொன்னிறமாக கொஞ்சம் வதக்கிட்டோம்னா சாப்பிட நல்லாயிருக்கும்.
மொச்சக்காய் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை உள்ளே போட்டு அப்படியே வதக்க வேண்டியதான். நல்லா ஓரளவுக்கு கொஞ்சம் நிறம் மாறிடுச்சு. இப்போ தக்காளி உள்ளே போட்டு நல்லா வதக்குவோம். எண்ணெய் நல்லா சாப்பிட்றவங்க இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் கம்மியாக சேர்க்குறதுனால கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் குறையா ஊற்றிருக்கு. காய் வதங்குறதுக்கு உப்பு போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் நல்லா வதங்கும். இப்போ அரைச்சி வச்ச தேங்காயை உள்ளே ஊற்றி தேவையான அளவுக்கு மசாலா தண்ணி சேர்த்துக்கலாம். மல்லிப்பொடி ரெண்டு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு மூடி போட்டு கொதிக்க விட வேண்டியதான். நல்லா கொதித்து வரட்டும். அதுக்குள்ளேயே லெமன் சைஸ் புளியை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கிடலாம். இன்னும் கொஞ்சம் கொதி வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். திரும்பவும் புளியை ஊற்றி ஒரு கொதி கொதிக்க விடுவோம். நல்லா கொதித்து வெந்தோடனையும் மல்லித்தழை தூவி இறக்கிற வேண்டியதான். சுவையான மொச்சக்காய் குழம்பு ரெடி. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.